இன்றைக்கும் வந்து யாராவது டிவியில் வந்து மைக்கு பிடிச்சிட்டு உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா சர்க்கரை இருக்கான்னு கேட்டால் அதை வாங்கி சாப்பிட்றோம், அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு சிவனை கும்பிடுவாங்க, விஷ்ணுவை கும்பிடுவாங்க, முருகரை கும்பிடுவாங்க, விநாயகரை கும்பிடுவாங்க, அம்மன்களை கும்பிடுவாங்க.
இருக்கோம்.
யார் வீட்லேயாவது சனியனை அதாவது சனியை கும்பிட்டு பார்த்துட்டு நான் சொல்கிற இந்த கர்மத்தை முப்பது நாள் நீங்கள் பண்ணணும்.
ஓகேங்களா?
இதுக்கு ஏதாவது காசு செலவாகணும்னு பார்த்தீங்கன்னா காசே செலவாகுது, பத்து பைசா கூட காசு செலவாகாது, சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் டைம் அண்ட் எஃபர்ட் போடணும், அவ்வளோ.
அவ்வளோதான்.
போகிறத விட இந்த விஷயத்தை பண்ணுறதுனால ஆயிரம் மடங்கு கர்மம் அதிகமாக கிடைக்குங்க. அப்போ வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் வந்தது.
வெறும்.
லெட்டர் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணு போட்டிருக்க லெட்டர் லெட்டர் போட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதை பற்றி போடுறேன்னா வேலையை பற்றி. எல்லாருக்கும் நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து புதுசாக வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு மட்டும் அந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே, நீங்கள் எவ்வளோ வருஷம் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரெஷராக வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தேர்ட்டி டேஸில் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான பரிகாரம், சரியா? அதாவது வேலைன்னு பார்த்தா ஜோதிடத்தில் வந்து சனியோட காரகத்துவம், சனி தான் வேலைக்கு காரகன், தொழிலுக்கு. அந்த சனியை ஆக்டிவேட் பண்ணால் வேலை கிடைக்கும். ஆனால் சனியை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? அதெல்லாம் எங்களுக்கே தெரியுமே, திருநள்ளாறு போக சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அது கிடையாது. அதாவது விஷயம் என்னென்னா, நாம் இன்னும் வந்து ரொம்ப அறியாமையில் தான் நிறைய பேர் இருக்கோம். சனி முதல்ல கடவுள் கிடையாது, திருநள்ளாறில் இருக்கிறது சனியோட கோயிலும் கிடையாது. நாம் இன்றைக்கும் வந்து யாராவது டிவியில் வந்து மைக்கு பிடிச்சிட்டு உங்கள் டூத் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா சர்க்கரை இருக்கான்னு கேட்டால் அதை வாங்கி சாப்பிட்றோம், அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையை பார்த்தீங்கன்னா டூத் பேஸ்ட்டுக்கு உப்பும் சர்க்கரையும் எதுவுமே தேவையில்லை. அது ஜஸ்ட்டு வந்து வாயில் வந்து நல்லெண்ணெயை கொப்பளிச்சு ஊற்றாலே வை பல் வந்து சுத்தமாகவும் நல்லாயிருக்கும். அதாவது சனி வந்து கடவுள் ஆக முடியாது, அது நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எல்லாரோட வீட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா வீடாக இருக்கட்டும், உங்கள் தாத்தா பாட்டி இருந்த காலத்துலேயா இருக்கட்டும், சிவனை கும்பிடுவாங்க, விஷ்ணுவை கும்பிடுவாங்க, முருகரை கும்பிடுவாங்க, விநாயகரை கும்பிடுவாங்க, அம்மன்களை கும்பிடுவாங்க. யார் வீட்லேயாவது சனியனை அதாவது சனியை கும்பிட்டு பார்த்துருக்கீங்களா?
நல்லா யோசிச்சு பாருங்கள். சனியை வந்து இன்னைக்கு சனீஸ்வரன் சொல்லிட்டு பகவான் சொல்லிட்டு திருநள்ளாறு போகணும், சனீஸ்வரனை கும்பிடணும் கும்பிடணும்னு சொல்கிறாங்க எல்லாரும். சரி, அதாவது ஜோதிடர்கள் அறியாமையாக ஒரு விஷயம் சொன்னால் கூட அதை எதையுமே லாஜிக்கே இல்லாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறதுன்னு முடிவாயிடுச்சு இன்னைக்கு மக்கள் மத்தியில். அதனால் ஜோதிடர்கள் எதை சொன்னாலும் உடனே நேராக போய் ஃபாலோ பண்ண வேண்டியது. ஒரு பேசிக்கான ஒரு கொஷின் தாங்க. உங்கள் தாத்தா பாட்டி கும்பிடாத கடவுளையாக வந்து நீங்கள் இன்றைக்கி கும்பிட்றீங்க. கடவுள்னா எல்லாருக்கும் முன்னாடி வந்த கடவுள், சரிங்களா? திடீர்னு ஒரு ஒரு நாளில் எப்படி கடவுள் உருவாக முடியும்? உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் வந்து சனீஸ்வரன் சனி எல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி யாரும் கும்பிட்டது கிடையாது. இன்றைக்கி மட்டும் எப்படி கும்பிட்றாங்க? நல்லா யோசிங்க. இப்போ நாளைக்கு நானே வந்து எனக்கு இன்னொரு வீடியோவில் நான் கடவுள் என்ன கும்பிடுங்கன்னு சொன்னால் உடனே வந்து கும்பிடுவீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அதாவது இதில் வந்து கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணாலே போதுங்க, ஈஸியான விஷயந்தாங்க வேலை கிடைக்கிறது. சனிக்கு வந்து தொழில்காரகன், கர்மக்காரகன் எல்லாமே நிறைய விதமான இதுக்கு வந்து சனி தான் இது. சனியை வந்து பெரிய வந்து என்ன சொல்கிறாங்க, சனீஸ்வரா, நீதிக்கு வந்து சனி தான் வந்து காரகன் அப்படின்னு வந்து ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. சனிக்கு கா அதாவது நீதிக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் காரகன். சனி எதுக்கு காரகன்னா நீதி, அதாவது வழக்கறிஞர் லாயருக்கும் நீதிமன்றம் கோர்ட்டுக்கும் தான் காரகன். துலாமில் சனி உச்சம், அதை வச்சு எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அங்கே தராசு இருக்குது, நீதி தேவதை கையில் தராசு இருக்கும், அதனால் வந்து சனி வந்து நீதி நீதி அர நிதி அரசர், அது என்னது நீதி அரசன் அப்படி ஏதோ பொருளையை கிளப்பி விட்றாங்க. நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி வந்து லாயருக்கு தேவை, நீதிமன்றத்துக்கு தேவை. ஆனால் நீதிக்கு சனிக்கும் சம்மந்தமே கிடையாது. நீதிக்கு குரு தான். என்னங்க லாயரு நீதிமன்றம் எல்லாமே வந்து நீதி சம்மந்தப்பட்டது தானே, ஆனால் நீதி மட்டும் வந்து எப்படி வந்து சனிக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, குரு அதுக்கு மட்டும் எப்படி வந்தார் அப்படின்னு கேட்கலாம். நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். சனினா பிளாக்கு, கருப்பு. நீதிமன்றத்தில் போனீங்கன்னா எல்லாருமே வந்து அட்வொகேட்ஸாக இருக்கட்டும், வழக்கறிஞர்களாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், எல்லாரும் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு போடுறாங்க, கரெக்டாக? அங்கேயே சனி வருது. இன்னொரு முக்கியமான விஷயம், சனி எதனால் நீதித்துறையில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துலேயே அதிகமாக பொய் சொல்லக்கூடிய துறை எதுனா நீதித்துறை தான். சிம்பிளாக எடுத்துக்கோங்க, ஒரு கேஸுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வக்கீல் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, வாதாடிட்டு இருப்பாங்க. ஒரு வக்கீல் வந்து இவன் இது பண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு வக்கீல் வந்து இவன் இது பண்ணலை அப்படின்னு சொல்லுவார். ரெண்டு பேருமே வக்கீல் தான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கீல் உண்மை சொல்கிறாரு, ஒரு வக்கீல் பொய் சொல்கிறாருன்னு அர்த்தம். கரெக்டாக? ஒரு கேஸில் இல்லை, ஒரு கோர்ட்டில் நடக்கக்கூடிய எல்லா கேஸ்லேயும் இதுதான். அதிகமாக ஒரு நூறு கேஸு ஒரு கோர்ட்டில் ஒரு நாளைக்கு எடுக்கிறாங்கன்னா நூறு பொய் சொல்கிறாங்க. பொய்க்கு காரகன் யார்? அதே சனி தான். பொய்யுக்கும் காரகன், கருப்புக்கும் காரகன். அதனால் நீதிமன்றத்தில் அதிகமாக பொய் சொல்கிறதுனால நீதித்துறையில் வந்துடுச்சு. ஆனால் நீதி வந்து சனி வராது, அது வந்து குரு. நீதின்றது வந்து உண்மை. உண்மைக்கும் சனிக்கும் சம்மந்தமே கிடையாது, பொய்க்கும் சனிக்கும் தான் சம்மந்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு யாரும் வந்து ஒரு லாஜிக்கலாக வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. சும்மா வந்து ஒரு நாலு புக்கை படிச்சுட்டு புரட்டி போட்டு நான் ஜோதிடன், எனக்கு வந்து அவ்வளோ தெரியும் இவ்வளோ தெரியும்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த ஒரு புக்கில் எழுதுறாங்கன்னா எழுதுனவங்க மேபி அவங்களோட மிஸ்கன்செப்ஷனில் எழுதியிருக்கலாம், இல்லை அவங்க நம்மளை விட டேலண்ட்டாக இருக்கலாம். நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம தப்பாக ஏதாவது நினச்சிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? சனி வந்து இந்த நீதித்துறையில் வந்து வந்ததோட இதுவே இப்படி தான். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, சனியை பற்றி இப்போ புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சனியை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது? சனியை ஆக்டிவேட் பண்ணணும்னா திருநள்ளாறு போகணுமானா கண்டிப்பாக திருநள்ளாறும் சனியும் அந்த ஆக்டிவேஷன்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்படி ஆக்டிவேட் பண்ணி திருநள்ளாறு போனால் எல்லாருக்கும் வேலை கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைச்சிட வேண்டியதானே. எதுக்கு ஒம்பது நவகிரகங்களுக்கும் ஒன்பது கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ எதுக்கு ஜோசியம் பார்க்கணும்? ஒம்பது நவகிரகத்தையும் அடிக்கடி போய் சுற்றிட்டு வந்தாலே முடிஞ்சுது, எல்லா விஷயமும் நடந்துடும். ஆனால் அப்படி கிடையாது. இந்த கோயில்ன்றது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம். இது எளிமையாக எப்படி நான் சொல்கிறதுனா, ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து பூட்டி இருக்குது. பூட்டு போட்டு பெருசாக திண்டுக்கல் பூட்டு போட்டு பூட்டி வச்சுருக்காங்க அந்த வீட்டை. அந்த வீட்டை நீங்கள் இப்போ போய் திறக்கணும். அதுக்கு முதல்ல என்ன வேணும்? சாவி வேணும். அந்த சாவி உங்ககிட்ட இல்லை. அந்த சாவி எங்கே கிடைக்கும்னா கோயிலுக்கு போனால் சாவி கிடைக்கும். சாவி உங்கள் ஜோபுக்குள்ளே வந்துடும், உங்கள் பேக்கெட்டுக்குள்ளே வந்துடும் சாவி. அது வந்தால் போதுமா? அந்த சாவியை எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த வீட்டில் அந்த அந்த லாக்கில் வச்சு திறக்கணும், அந்த பூட்டில் வச்சு திறக்கணும். அந்த செயல் நீங்கள் தான் செஞ்சாகணும். அந்த செயலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. புரிஞ்சுதுங்களா? எல்லார்கிட்டையும் இன்றைக்கி சாவி இருக்குது. அதாவது கோயிலுக்கு போய் தான் சாவி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. பக்தி இருந்தாலே சாவி வந்துடும் பாக்கெட்டில்.
சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த சாவி எப்படி திறக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தொழில், ஒரு வேலைக்கு வந்து நம்ம போனோம்னா என்ன பண்ணோம்னா, எதனால் வந்து வேலை கிடைக்கல, இல்லை கிடைச்ச வேலையிலேருந்து நம்ம எதனால் வந்து வெளியில் வந்திருக்கோம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணி ஆகணும். கரெக்டாக? சரி. சனினா கர்மகாரகன். கர்மம்னா என்ன, அதையும் நம்ம டீப்பாக பார்க்கணும். கர்மம்னா ஒரு செயல், ஆக்ஷன். நல்ல செயலாக இருந்தாலும் சரி, தீய செயலாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான கர்மம் இருக்கு இல்லையா, அதை நாம் அனுபவிச்சாகணும். இது வந்து கர்மத்தை பற்றி ஈஸியாக சொல்கிறவங்க இப்படி சொல்லுவாங்க. இந்த கர்மம் நல்ல கர்மமாக நிறைய நீங்கள் செஞ்சீங்கன்னா வேலை ஈஸியாக கிடச்சிரும். சிம்பிள் தான். நான் தெளிவாக இன்னும் சொல்கிற மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னும் தெளிவாக சொல்கிறேன். ஒரு முதலாளி இருக்கார், முதலாளி இல்லை, ஒரு ஜஸ்ட் ஒரு மேனேஜர் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மேனேஜர்கிட்ட ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க. அதில் வந்து ஒரே ஒருத்தர் வந்து எப்படி வேலை செய்கிறாருன்னா, அந்த மேனேஜர் சொல்கிற வேலையை விட அதிகமாக செய்கிறாரு. மீதி ஒம்பது பேர் எப்படி வேலை செய்கிறாங்கன்னா, மேனேஜர் என்ன வேலை கொடுக்குறாரோ அதெல்லாம் செஞ்சுட்டு சைலண்ட்டாக இருந்துடுறாங்க. ஆனால் பத்தாவது ஆள் மட்டும் இழுத்து போட்டுட்டு எல்லா வேலையும் செய்கிறாரு. கரெக்டாக எல்லா வேலையும் செய்கிறாரு, நல்லா வேலை செஞ்சுட்டார். அந்த மேனேஜருக்கும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து இந்த பத்து பேரில் வேறு யார் யாரையாவது ஒருத்தரை மட்டும் அந்த மேனேஜரால் ப்ரொமோஷன் பண்ணி வே வெளியில் இன்னும் கொஞ்சம் மேன்மை மே மேல் இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அதற்குண்டான அதிகாரம் அந்த மேனேஜருக்கு இருக்குது. அப்போ அந்த மேனேஜர் இந்த பத்து பேரில் யாரை செலக்ட் பண்ணுவார்? இதெல்லாம் ஒரு கேள்வியா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அந்த பத்து பேரில் ஒருத்தன் நல்லா வேலை செய்கிறான், அவன் வந்து அந்த முதலாளி சொல்லாமலே வேலை செய்கிறான், அந்த மேனேஜர் சொல்லாமலே வேலை செய்கிறான், அதிகமாக இழுத்து போட்டுட்டு செய்கிறான். அப்படின்னா கண்டிப்பாக அந்த என்ன சொல்கிறது, அந்த ப்ரொமோஷனுக்கு அவரை தானே செலக்ட் பண்ணுவாங்க. கரெக்டாக? அதுதானே தர்மம், அதுதானே கருணை, ஒரு நியாயமான விஷயம் அதுதானே. கரெக்டாக? உங்களுக்கு இது நியாயம்னு படுது, கடவுளுக்கு நியாயம்னு படாதா? நான் என்ன சொல்கிறேன், அதே வேலையை தான் நீங்கள் இப்போ செஞ்சாகணும். உங்களுக்கு இப்போ வேலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் கர்மத்தை நீங்கள் செஞ்சே ஆகணும். நல்ல கர்மத்தை கண்டிப்பாக செஞ்சாகணும். அந்த நல்ல கர்மத்தை செஞ்சீங்கன்னா கடவுள் சந்தோஷமாகி உங்களுக்கு வேலையை கொடுப்பார். எது நல்ல கர்மம் அப்படின்னு பார்க்கணும். நல்ல கர்மங்கள் பல விதத்தில் இருக்குது. நான் சொல்கிற இந்த கர்மத்தை முப்பது நாள் நீங்கள் பண்ணணும். இதுக்கு ஏதாவது காசு செலவாகணும்னு பார்த்தீங்கன்னா காசு செலவாகுது, பத்து பைசா கூட காசு செலவாகாது. சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் டைம் அண்ட் எஃபர்ட் போடணும், அவ்வளோதான்.
சிம்பிளுங்க. கர்மம்னா நீங்கள் போய் மற்றவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்கிறது, மற்றவங்களுக்கு வந்து பெரிய உதவி செய்கிறது, பணம் கொடுக்கறது அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல செயல் செஞ்சாலே போதும். ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு நல்ல செயலை செஞ்சாலே அது ஒரு நல்ல கர்மாவாக மாறி அந்த நல்ல கர்மாவால் ச கடவுள் சந்தோஷமாகி உங்களுக்கு வேலை கொடுப்பார். அது என்ன தெரியுமா? அதாவது முதல்ல என்னோட அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெற்றியின் ரகசியம்னு சொல்லிட்டு எப்படி நம்ம பாசிட்டிவாக இருக்கணும், பாசிட்டிவாக பேசணும், பாசிட்டிவாக நினைக்கணும், அதெல்லாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? அந்த வீடியோவை பார்த்துட்டு இதில் கண்டினியூ பண்ணால் தான் உங்களுக்கு விஷயமே புரியும். அந்த வீடியோவை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணணும், சரிங்களா? ஒருவேளை அந்த வீடியோ பார்க்கலனா அது வந்து வெற்றியின் ரகசியம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கீழே கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க்கு கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது பார்க்காதுன்னா அதை போய் பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்து என்ன தெரியுமா பண்ணணும்? நான் சொல்கிற கர்மம் என்ன தெரியுமா? எல்லாருமே வந்து வேலை வெட்டிக்கு போவாங்க. காலைல ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் அவசர அவசரமாக வேலைக்கு கிளம்பிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு அவசரமும் பட வேண்டிய அவசியம் இல்லை. காலைல நல்லா குளிச்சுக்கோங்க, நல்லா டிஃபன் சாப்பிடுங்க. டிஃபன் சாப்பிட்டுட்டு உங்கள் ஒரு உங்கள் வீட்டில் வந்து ஒரு தெரு இருக்கு இல்லையா, அந்த தெருவை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். அந்த தெருவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க. பத்து மணிக்கு மேலே, காலைல நான் இது சொல்கிறது பத்து பத்தரை மணிக்கு மேலே பொறுமையாக போங்க. எல்லார் வீட்லேயும் ஜென்ஸ் எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க, லேடிஸாவது அட்லீஸ்ட் இருப்பாங்க இல்லையா? ஒவ்வொரு வீட்லேயும் லேடிஸு இல்லை பெரியவங்களாவது இருப்பாங்க. அந்த பெரியவங்க கிட்ட போய் ஆண்டி அங்கிள்னு சொல்லி இந்த மாதிரி வந்து நான் இங்கே இவங்க பையன் வந்திருக்கேன், நான் இந்த தெருவில் இருக்கேன், உங்கள் அப்பா அம்மா பேரை சொல்லி கூட சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், இந்த மாதிரி வந்து நல்லதாக நினச்சா நல்லதாக பேசினா நம்ம வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக நல்லா இருக்கும். இப்படி இந்த விஷயத்த நான் அந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த போய் சொல்லுங்கள். ஒவ்வொரு வீட்டுக்காக போய் ஒவ்வொரு வீட்டில் ஒருத்தருக்காவது சொல்லுங்கள். அப்படியே ஒரு தெரு ஃபுல்லாக முடிங்க. அப்புறம் ரெண்டாவது தெரு, இந்த மாதிரி ஒவ்வொரு தெருவுலேயும் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்க ஏரியாலேயே ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். தூரம்லாம் எங்கேயும் போக வேணாம், உங்கள் சர்க்கிளில் தான் நீங்கள் பண்ணணும் இதை. ஏன்னா உங்கள் சர்க்கிளில் உங்கள் ரோட்டில் பண்ணும்போது என்ன அதில் பெனிஃபிட்னா, உங்களை வந்து அவங்க ஸ்ட்ரேஞ்சராக பார்க்க மாட்டாங்க. உங்களை தெரியலனாலும் நீங்கள் அவங்க முன்னா அவங்கக்கிட்ட முன்னாடி பேசலைனாலும் உங்கள் ரோட்லெல்லாம் பார்த்துருப்பாங்க, பஸ் ஸ்டாப்லேருந்து வரும்போது பார்த்துருப்பாங்க, நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு வரும்போது பார்த்துருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். அதனால் வந்து பெருசாக கேள்வி கேட்க மாட்டாங்க. கேட்டு முன்னாடியே வந்து ஓகே நீ அந்த வீட்டுக்குள்ளே இருக்க பையன் தானேப்பா, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. கரெக்டாக அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை போய் சொல்லுங்கள்.
இந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட போய் சொல்லும்போது நாலு பேர் வந்து அந்த விஷயத்தோடு விட்டுடுவாங்க. சில பேர் வந்து இதை அப்படியா கரெக்டு நீ சொல்கிறது இதுதான் போல இருக்குது அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த கேள்வி கேட்பாங்க, நீ என்னப்பா பண்ணுற அப்படின்னு. நான் வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு இந்த மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்கன்னா சில பேர் வந்து அவங்க சொந்தக்காரங்க இல்லைன்னா அவங்க ஏதாவது நல்ல வேலையில் இருக்கலாம், அவங்க ஏதாவது வந்து உங்களை ஹையர் பண்ணலாம். அவங்களும் மேபி இப்போ வந்து எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கூட என்ன பண்ணுறான்னு யாருக்கும் தெரியறதில்ல. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு டிஷர்ட்டுன்னு போட்டு முக்கா பேண்ட்டு போட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. கேட்டால் அந்த கம்பெனியில் வந்து பெரிய ஹெச்ஆர் இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தெரியாது நமக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்காக போய் பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லும்போது அந்த வீட்டு பெண்கள் வந்து யாராவது கேட்பாங்க, சரிப்பா நீ இந்த விஷயம்லாம் எங்களுக்கு சொல்கிற, நீ என்ன பண்ணுறன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நான் இல்லைன்னா வந்து நான் இவ்வளோ வருஷம் இந்த கம்பெனியில் வேலை பார்த்தேன், இப்போ வந்து வேலை இல்லை, ஸோ வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சும்மா வந்து உங்களுக்கு இந்த டயத்தில் வந்து உங்களுக்கு இந்த நல்ல விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸும் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்பிக்கையான ஆளாக தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல பையனாக போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்களாக ஒரு இது சுப விஷயத்தெல்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல சகுனமாக அவங்க பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்களையே வந்து நான் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டம்னா என் கம்பெனியில் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதாவது இது முதல் ஒரு ஒன்று ரெண்டு நாள் தான் வந்து நீங்கள் கொஞ்சம் ஒவ்வொருத்தர்கிட்டையா சொல்கிற மாதிரி இருக்கும். அப்புறமேட்டு ஒரு லேடிஸ் கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் அது காட்டு தீ போல் பரவிடும். அப்புறமேட்டு உங்கள் ஏரியா ஃபுல்லாக நீங்களே பெரிய பாப்புலர் ஆகிடுவீங்க ஒரு ரெண்டு நாள்லேயே. அப்புறம் மூணாவது நாள்லேருந்து போகும்போது ஒவ்வொரு வீட்லேயும் நல்லா வார்ம் welcome கிடைக்கும். ஆ வாப்பா, நான் வந்து கேள்விப்பட்டேன் நீ வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் போய் சொல்கிற போல இருக்குது, சொல்லு என்ன விஷயம்னு சொல்லி கேட்பாங்க பொறுமையாக எல்லாரும். ஒரு மூணாவது நாள் நாலாவது நாள்லேருந்து இந்த மாதிரி நடக்கும். அப்போ வந்து இன்னும் வந்து நல்லா ஃப்ரீயாக பழக ஆரம்பிப்பாங்க நிறைய பேர். ஒவ்வொரு வீட்டுக்காக போய் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு மத்தியானம் உங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க, திருப்பி வந்து கிளம்புங்க, சாயங்காலம் வரைக்கும் போங்க. ஒருவேளை சில பேர் வீட்டில் வந்து ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி வீடெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு ஈவினிங் ஏழரை எட்டு மணிக்காக போய் போய் இந்த நல்ல விஷயத்த சொல்லுங்கள். இப்படியெல்லாம் பண்ணிட்டே வாங்க ரொட்டீனாக.
நல்லா யோசிங்க. எல்லார் வீட்லேயும் வந்து இதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து கடவுளை பற்றி சொல்கிறது இல்லை, கரெக்டாக? நம்ம வந்து எந்த மதத்துக்கும் அவங்கள மாற்ற சொல்கிறது இல்லை, அவங்ககிட்ட காசெல்லாம் வாங்க சொல்கிறது இல்லை. முதல்ல எனக்கு வேலை வேணும்னு கூட நீங்கள் கேட்க வேண்டாம், நீங்கள் விஷயத்தை மட்டும் சொல்லுங்களேன். ஒரு வேளை அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி இதுவாக இருக்கேன் அப்படின்னு. அப்போவும் அவங்கக்கிட்ட வந்து எனக்கு வேலை ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள் அப்படியெல்லாம் கேட்காதீங்க. அவங்க கேட்டாங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி படிச்சிருக்கேன், இந்த மாதிரி வேலை கிடைக்கல, இப்போ வேலைக்கு கூடிய சீக்கிரத்தில் போவேன், அதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க, அது போதும். என்ன தெரியுமா ஆகும்? இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்காக போய் சொல்லும்போது உங்கள் ஏரியாவில் உங்களுக்குள்ளாண்ட அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் ரொம்ப அதிகமாகும். நல்லா யோசிங்க. அந் இந்த விஷயத்த ஒரு நாலு பேர்கிட்ட சொன்னாலே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். ஏன்னா நீங்கள் தான் உங்கள் வாயால் நா நாலு பேர்கிட்ட நல்ல விஷயத்த டெய்லிக்கும் சொல்லிட்டே இருக்கீங்க, கரெக்டாக? சரி, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு இருக்கும், ப்ளஸ் சொல்கிறவங்களுக்கும் அது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அப்போது அந்த எனர்ஜி வந்து இன்னும் நல்லா மன் மல்டிப்ளை ஆகிட்டே இருக்கும். நாளுக்கு நாள் டெய்லிக்கும் ஒவ்வொருத்தர்கிட்ட சொல்லும்போது, ஒவ்வொரு தெருவில் ஒவ்வொரு தெருவாக செலக்ட் பண்ணி டெய்லிக்கும் போகும்போது, உங்கள் ஏரியாவில் இருக்குது ஒவ்வொரு தெருவாக செலக்ட் பண்ணி போகும்போது எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஏறிக்கிட்டே போகும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் முன்னாடி ஏதாவது இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க ஆன்லைனில், ஏதாவது டக்குன்னு இன்டர்வியூ வந்துடும், செலக்ட் ஆகிடுவீங்க. இல்லைனா ஒரு அஞ்சாறு நாள், ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து கூட உங்கள் வீட்டுக்கே வரும் அப்பாயின்மெண்ட் லெட்டரு. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கே ஆளுங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நீ வேலை இல்லாமல் இருக்கலப்பா, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், என் கூட வரீங்களா, நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸில் வே ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க யாராவது. எல்லாமே நடக்குங்க. இது ஜஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் நீங்கள் பண்ணணும். தேர்ட்டி டேஸ் பண்ணுறதுக்குள்ளே வேலை கிடச்சிரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர். கண்டிப்பாக நல்லா யோசிங்க. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து மூணு வேளை சாப்பிட்டுட்டு வேலை ஒரு வேளை இல்லாமல் இருந்தீங்கன்னா வீட்டில் எப்படி அம்மா அப்பா எப்போ பார்த்தாலும் மந்திரம் ஓதிட்டே இருப்பாங்க, கரெக்டாக? அதுக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வாங்கிறதுக்கு பதிலாக வீட்டில் சாப்பிட்டுட்டு எல்லார் வீட்லேயும் போய் இந்த பாசிட்டிவான விஷயத்த சொல்லி சொல்லி பாசிட்டிவ் எனர்ஜியை மல்டிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. இது என்ன தெரியுமா? கர்மா. இதுதான் கர்மம். நல்வினை பண்ணிகிட்டே இருக்கீங்க, பெருக்கிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அப்போ என்ன தெரியுமா ஆகும்? சனியோட இது வந்து ப்ளஸ் ஆகிட்டே வரும். அதாவது கர்மம் வந்து ப்ளஸ் ஆகிட்டே வரும். அப்போ என்ன தெரியுமா நடக்கும்? உங்களுக்கு சாதாரண வேலை போய் பெரிய வேலையாக வந்து நி கிடைக்கும் கையில்.
இன்னொரு சிம்பிளான விஷயம் சொல்லவா? இதே மாதிரி உங்கள் ஏரியா ஃபுல்லாக ஒரு மாதத்தில் கவர் பண்ணிங்கன்னா, ஒருவேளை உங்கள் ஏரியா ஊராட்சியாக இருந்ததுன்னா அடுத்த எலெக்ஷனில் நீங்களே கவுன்சிலராக நின்று வின் பண்ணுவீங்க. கரெக்டா? இதெல்லாம் யோசிக்காதீங்க. இது நான் சொன்னால் அப்படியே நடக்கும். இது நான் சொல்கிறது மட்டும் இல்லை, ப்ராக்டிக்கலி ப்ரூவ்டு. நான் வந்து இப்படி சொன்னால் இப்படி பண்ணால் ஒரு வேளை நல்லதாக நடக்கும் அப்படின்னு யூக அடிப்படையிலலாம் சொல்லலை. ப்ராக்டிக்கலாக என் கண் கூட நான் பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கோம், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இவ்வளோ விஷயம் கேட்டுட்டதுக்கப்புறமேட்டு உங்களோட கர்ம வினைகளை பாசிட்டிவாக எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கரெக்டாக? அந்த கர்மாவை பாசிட்டிவாக பண்ணிங்கனாலே வேலை கிடச்சிருங்க. ஒரு வேளை இவ்வளோத்தையும் கேட்டுட்டு எனக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்காக போய் பண்ணுறது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் இதில் இருக்குது. ஒன்று, நீங்கள் சோம்பேறியாக இருக்கணும். இன்னொன்று, இந்த ஷைனஸாக இருக்கணும். ஷைனஸ் எதுக்கு ஷைனஸ்? ஏங்க ஸ்கூல்லேருந்து காலேஜ் படிக்கிறதுக்கு எவ்வளவோ காசு போட்டு படிச்சிருக்கீங்க. அதெல்லாம் படித்து பண்ண முடியாத ஒரு விஷயத்த நான் ஒரே ஒரு மாதம் ஒரு முப்பது நாள் நல்ல விஷயம் நல்ல விஷயங்கள் நாலு பேர்கிட்ட சொல்லி அது பெருசாக வந்து மல்டிப்ளை பண்ணிட்டு இருக்கிறதுல என்ன ஆகிட போகுது? நல்லா யோசிங்க. இந்த முப்பது நாளில் நீங்கள் பெரிய புண்ணியவான் ஆயிடுவீங்க, தெரியுமா? இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து லேடிஸ் பண்ணலாமா, அதாவது பெண்கள் பண்ணலாமா அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா உங்களுக்கு டூ இன் ஒன் ஆப்ஷன், ரெண்டுத்தில் ஒன்று நடக்கும். ஒன்று வேலை கிடைக்கும், இல்லை கல்யாணம் நடந்துடும். நிஜமாங்க. அதாவது நம்மளுக்கே தெரியாது பக்கத்து தெருவில் யார் இருக்கா, ஒரு ரெண்டு தெரு தள்ளி யார் இருக்கான்னு தெரியாது. பக்கத்து தெருவில் பெரிய ஒரு இன்ஜினியர் இருப்பார், பெரிய டாக்டர் இருப்பார், பெரிய வந்து பிஸ்னஸ் மேன் யாராவது இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு பெண்களை போய் போய் சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பெண்கள் இருப்பாங்க மோஸ்ட்லி. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் ஈஸியாக அந்த விஷயத்த சொல்லலாம். ஆண்கள் சொல்கிறத விட பெண்களுக்கு வந்து அந்த இது அந்த தன்னோட இனம்ன்றதுனால ஈஸியாக இது ஆகிடும். பெண்கள் வந்து ஈஸியாக பேசுவாங்க, பழகுவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஓகே, அந்த ஒரு வேளை அவங்க ஒய்ஃப் இருக்காங்க வீட்டில், அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஐடியில் வந்து பெரிய ஆளாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பெரிய எம்என்சி கம்பெனியில் ஏதோ பெரிய ஒரு வேலையில் இருக்காருன்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த கண்டிப்பாகம்மா என் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உங்களுக்கு நல்ல வேலையாக பார்த்து தரேன், நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சில கேசஸில் என்ன தெரியுமா ஆகும், நிறைய பேர் வீட்டில் பையன் நை கை நிறைய சம்பாதிப்பான், அவங்க அம்மா வந்து நல்ல பொண்ணு கிடைக்கணும், அழகான பொண்ணு கிடைக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உங்கள் வீட்டில் வந்து கல்யாண விஷயத்தை பற்றி பேசலாமான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து பேசி அது கல்யாணத்தில் கூட வந்து முடியும், லைஃபே செட்டில் ஆகிடும். கரெக்டாக? ஏன்னா நீங்கள் பண்ணுற கர்மம் அந்த மாதிரி. நல்லா யோசிங்க, கோயிலுக்கு போகிறத விட இந்த விஷயத்தை பண்ணுறதுனால ஆயிரம் மடங்கு கர்மம் அதிகமாக கிடைக்குங்க. வெறும் முயற்சி எடுக்கணும், முயற்சியோடு பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. இப்பயும் நீங்கள் கேட்கலாம், ஒரு வேளை சில பேர் ரொம்ப வந்து நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கிறவங்க இப்பயும் கேட்பாங்க, சரி நாங்கள் இவ்வளோ முப்பது நாள் பண்ணிட்டோம், வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. முப்பது நாள் நீங்கள் இதை கரெக்டாக பண்ணீங்கன்னா அப்போ என்ன தெரியுமா பண்ணுவேன், நான் பிஎம் ஆகிட்டதுக்கப்புறமேட்டு உங்களை வந்து எம்எல்ஏ சிஎம் அந்த மாதிரி ஆக்கி விட்ருவேன், அவ்வளோதான். புரிஞ்சுது? அப்புறம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஐயோ எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய செயலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லையே, நாங்கள் டெய்லிக்கும் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் தாராளமாக பண்ணலாம். என்னோடய அந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக இன்டர்நெட்டில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சண்டேஸில் இருப்பீங்கள, சண்டேஸில் வீட்டில் இருக்கும்போது உங்கள் பக்கத்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள், அவ்வளோதான். நீங்களும் புண்ணியத்தை பெருக்கிக்கோங்க, நல்ல கர்மாவை வளருங்க. ஸோ லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக சுபிக்ஷமாக இருக்கும். சரியா? கரெக்ட் தானே நான் சொல்கிறது? நிறைய பேர் வந்து இப்பயும் யோசிக்கலாம், என்ன இவர் சொன்னது ஒரு மாதிரியாக இருக்குது, இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படின்னு யோசிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு சின்ன இடத்துலேருந்து ஐடியா கிடைச்சாலும் அது கரெக்டாக இல்லையான்னு தான் யோசிக்கணுமே தவிர யார் ஐடியா கொடுக்குறா, என்ன மாதிரியான விஷயம் வருது, அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆப்ரஹாம் லிங்கன் அவர் வந்து பிரசிடென்ட் பதவிக்கு நிறைய வந்து போட்டி போட்டார். தோத்துட்டு இருந்த டைம் அது, அவர் தோத்துட்டு இருப்பார்.
அப்போ வந்து அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு லெட்டர் வந்தது. லெட்டர் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு, ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பொண்ணு போட்டிருக்கு, லெட்டர் லெட்டர் போட்டிருக்கு. அந்த லெட்டர் வந்து பார்த்துட்டு அவங்களோட ஆப்ரஹாம் லிங்கனோட அசிஸ்டன்ட் வந்து கசக்கி தூக்கி போட்டார் குப்பை தொட்டியில். அப்போ தான் அந்த ஆப்ரஹாம் லிங்கன் அங்கே வந்துட்டு இருந்தார். என்ன அது லெட்டர் ஏன் இங்கே எடுத்து இங்கே போடுறேன்னு சொல்லி அந்த லெட்டர் எடுத்து பார்த்தாரு. அந்த லெட்டரில் என்ன தெரியுமா இருந்தது? ஒரு சின்ன பொண்ணு இவருக்கு எழுதியிருக்கு, ஆப்ரஹாம் லிங்கனுக்கு லெட்டர் எழுதியிருக்கு. அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சு? உங்கள் ஃபேஸே வந்து நல்லா இல்லை, நீங்கள் தாடி வளர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. அதாவது ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பார். ஸோ கண்ணால்லாம் ரொம்ப ஒட்டி இருக்கும், அது ஒன்று. அவருக்கு வந்து கன்னத்தில் வந்து ஒரு தழும்பு இருக்கும். சின்ன வயசில் அம்மா போட்டு வந்ததுனால கொஞ்சம் தழும்பு கரும்புள்ளி ஆட்டம்லாம் சைடில் இருக்கும். ஸோ அதனால் அவரோட ஃபேஸே பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் இந்த பொண்ணு நீங்கள் தாடி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த பொண்ணு போட்டிருக்கோம் அந்த லெட்டரில். அதை கேட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அவர் தாடி அன்னையிலேருந்து வளர்க்க ஆரம்பிப்பார். அவர் தாடியோட அடுத்த எலெக்ஷனில் போகும்போது தான் அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சார், அமெரிக்கன் பிரசிடெண்ட் ஆனார். ஆப்ரஹாம் லிங்கனே ஒரு சின்ன பொண்ணோட பேச்சு கேட்கும்போது நீங்கள் என் பேச்சு கேட்கக்கூடாதா? கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என் என் பேச்சை கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஆப்ரஹாம் லிங்கனை விட பெரிய அளவுலேயே அச்சீவ் பண்ணுவீங்க. ஸோ என்னோடய பேச்சை கேளுங்க, கண்டிப்பாக லைஃப்பில் பெரிய இடத்துக்கு நான் உங்களை கொண்டு போய் விட்டுறேன், சரிங்களா? Thank you friends.